Hello students, welcome to our channel Hindi Shiksha. இன்னைக்கு நாம எளிமையான வார்த்தைகளை எப்படி அமைக்க போறோம்னு பார்க்க போறோம். வார்த்தை அப்படிங்கிறது ஒரு மொழிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. வார்த்தைகள் வந்து நம்ம மொழி உருவானப்ப அதோட அர்த்தங்களுக்காக ஒரு அர்த்தமான இரண்டு எழுத்துக்களோ இல்ல நிறைய எழுத்துக்களோ சேர்ந்து ஒரு அர்த்தம் கொடுத்துச்சுன்னா அதை வார்த்தைன்னு சொல்றோம். அதே ப்ராசஸ் தான் இதுலயும். பாருங்க, உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், இதை கொண்டுதான் நம்ம வார்த்தைகளை அமைக்கிறோம். மாத்திரைகள் கூட இன்னும் இதுல வரல. அப்ப எழுத்துக்கள் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்க் இருக்கு, பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க, அப்ப நல்லா புரியும். பாருங்க, உயிரெழுத்து அ எடுக்கிறோம், இது கூட மெய்யெழுத்து நாம சேர்க்கும் போது இப்ப அ க அக், அ ப அப், அ ம அம், இ க இக், ஈ க ஈக், உ இல் லு உல்லு, உ இன் ஊ, ஏ இக் ஏக், ஐ ந ஐன, ஓ is hose, ஔ ர ஔ, ரி ஷி ரிஷி. இப்படி நாம உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து நம்மளால வார்த்தைகளை உருவாக்க முடியும். இந்த வார்த்தைகள்ல நான் உச்சரிக்கும் போது பார்த்திருப்பீங்க, இரண்டாவது எழுத்த க ப ம அப்படி நாம உச்சரிக்கல. இதுக்கு இலக்கணத்துல விதிகள் இருக்கு. நாம படிக்கும் போது வார்த்தைகளை இரண்டு எழுத்து வார்த்தையில இரண்டாவது எழுத்தை நாம இந்த மாதிரி தான் சேர்த்து உச்சரிக்கணும். அதோட சுத்த வியஞ்சனா உச்சரிக்கிறோம். அ க அக், அ ப அப், ஆ ம ஆம், இ க இக், ஈ க ஈக், உ இல் லு உல்லு, உ இன் ஊன், ஏ க ஏக், ஐ ந ஐன, ஓ ச ஓ, ஔ ர ஔ, ரி சி ரிஷி.
இப்படி வார்த்தைகள் வந்து படிக்கப்படுது. இந்த வீடியோல நீங்க வார்த்தைகள் உருவாகிறது எப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோல இதோட அர்த்தத்தோட நாம இன்னும் அதிகமா படிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம Hindi Shiksha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.